ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ரிஷப குருப்பெயர்ச்சி என்பது குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் 1/5/2024 புதன்கிழமை கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதியும் திருவோணம் நட்சத்திரமும் சித்த யோகமும் கன்னி லக்கினமும் கூடிய அன்று பிற்பகல் 3:57 அளவில் ரிஷபராசிக்குள்ள பிரவேசிக்கின்றார். இது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, புதன்கிழமை விஷ்ணுவுக்குரிய நாள், அஷ்டமி திதி தேய்பிறை அஷ்டமி என்பதும் விஷ்ணுவுக்குரியது. திருவோண நட்சத்திரம் விஷ்ணு பகவான் பிறந்த நாள், பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். கன்னி லக்கினம் என்பது புதனுக்குரிய லக்கினம். ஆக அனைத்தும் விஷ்ணுவின் கைங்கரியமாகிய நல்ல நாள்ல, விஷ்ணுவுக்குரிய ஆதிக்கத்துக்குட்பட்ட நாளிலே குரு பகவான் ஆகிய தட்சிணாமூர்த்தி கீழ் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபத்துக்குள்ள பயிற்சி ஆகிறார். அதுவும் சுக்கிரனுடைய வீட்டுக்குள்ளதான். சுக்கிரன் என்பதும் கிட்டத்தட்ட விஷ்ணு சம்பந்தப்பட்ட ஒரு வீடு. ஆக அனைத்துமே விஷ்ணு சம்பந்தப்பட்டதாக அமைந்து அந்த நாளிலே குரு பயிற்சி ஆகின்றார். அப்ப பொதுமக்கள், அதாவது எல்லாருமே, நாம எல்லாரும் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்வதற்கு முன்னாடி விஷ்ணு பகவானை சேவித்து விட்டு அதன் பின் நவக்கிரகங்களிலே உள்ள குரு பகவானுக்கு சேவை செய்துவிட்டு அர்ச்சனை செய்துவிட்டு அதன் பின்னர் தட்சிணாமூர்த்திக்கு சேவை செய்து அர்ச்சனை செய்து கொள்வது இந்த ஆண்டு முழுவதும் நல்ல ஆரோக்கியமும் கடன்கள் அடைபடுவதுடன் நல்ல வருமான சேர்க்கையும் தொழில் விசேஷம், உத்தியோக விசேஷம், வியாபார முன்னேற்றம், வியாபார விருத்தி இவைகளெல்லாம் எல்லோருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான குருப்பெயர்ச்சி. இந்த குருப்பெயர்ச்சி அன்று எல்லாரும் முதல்ல ஃபர்ஸ்ட் போக வேண்டியது விஷ்ணு கோவில். இப்போ ஒரு உதாரணமாக சென்னை வாழ் மக்களுக்கு சிவா விஷ்ணு கோவில் அப்படின்னு சொல்லி டி நகர், தியாகராய நகர் என்று சொல்லக்கூடிய மாம்பலத்தில் பஸ் நிலையத்திற்கு அருகிலும் ரயில் நிலையத்திற்கு அருகிலும் உள்ள கோவில். இதே போல ஆங்காங்கே இருக்கக்கூடியவர்கள் அருகாமையில் உள்ள சிவா விஷ்ணு கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிண்டு, அதுலேயும் கூட முதலில் தாயார் சன்னதியை தரிசனம் பண்ணிண்டு, அது பின்ன சுவாமியை தரிசனம் பண்ணி, அதன் பிறகு சிவா கோவிலில் உள்ள சிவனுடைய ஸ்தலத்துக்கு போய் நவக்கிரகங்கள் உள்ள குரு பகவானை சேவிச்சுட்டு அதன் பிறகே ஃபைனலாக தட்சிணாமூர்த்திக்கு வரணும். இப்படி செஞ்சீங்கன்னு சொன்னா குருவின் முழுமையான அருள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும், எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி. இந்த குருப்பெயர்ச்சி மேச ராசி, கடகராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தரும் என்பது பொது விதி. இதுவே நான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் போய் பார்த்துக்கங்க. குரு பகவானால் எந்த விதமான சிரமங்களும் வராமல் இந்த ஆண்டு முழுவதும், குருப்பெயர்ச்சி ஆண்டு முழுவதும் அனைவருக்கும் யோகங்கள் கிடைப்பதற்கு நான் சொன்ன வழிமுறைகளை கடைப்பிடியுங்கள். இது 1ஆம் தேதி கண்டிப்பா போய்த்தான் ஆகணும் அப்படின்னு முடியாதவர்களுக்கு, 1ஆம் தேதி முடியாம போனவர்களுக்கு அதுக்கு அடுத்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி வரைக்கும் எப்போ வேணாலும் போய்க்கலாம். இந்த 1ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட இதுக்கு அடுத்து வரக்கூடியது வளர்பிறை அஷ்டமி, அதனை அடுத்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி வரைக்கும், அதாவது அடுத்த மாசம் வரைக்கும் தாராளமாக போயிட்டு வரலாம். அதுக்காக இன்னைக்கு போக முடியாமல் இருப்பவர்கள், சில பெண்களுக்கு கோயிலுக்கு இன்னைக்கு போக முடியாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் அந்த கோயில் போகக்கூடிய அந்த நாட்கள் எப்போ வருகிறதோ அந்த தேதியில போய்க்கலாம். இந்த வழிமுறைகள் இந்த மாதிரி பண்ணுங்க. குரு பகவானுடைய அருள் திவ்யமாக கிடைப்பதற்கு ஃபர்ஸ்ட் விஷ்ணு, அதன் பின் குரு பகவான், அதன் பின் தட்சிணாமூர்த்தி, இந்த மாதிரி சேவை பண்ணிட்டு வாங்க. ஆண்டு முழுவதும் உங்களுக்கு யோகமாக விளங்கும். குருப்பெயர்ச்சி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.